அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட கார்த்திகேயன். நான் வந்து இன்றைக்கி புதுசாக ஒரு ஆம்னியா டபிள்யூ மொபைல் வாங்கியிருக்கேன். Windows phone, Windows seven point five. First இந்த ஃபோன் வந்து நீங்கள் நெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து நெகட்டிவ் ரிவ்யூவே இருக்காது ஆக்சுவலாக விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்க்கு. ஏன்னா விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து ஆண்ட்ராய்டை விட பெட்டரானது. ஓகேயா? ஸோ பாக்ஸில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு ஃபோனை பற்றி நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இது வந்து three point seven inch screen. Screen வந்து ஆக்சுவலாக சூப்பர் அமோல்டட். இது வந்து நோக்கியா லூமியாவை விட பெட்டரான ஸ்க்ரீன். இதில் நான் வந்து ஆக்சுவலாக ஒரு ஒரு நூறுரூபா கொடுத்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன் நான், ஸ்க்ராட்ச் பேடு ஸ்டிக்கர் ஒன்று. இந்த இந்த ஃபோனில் உள்ள இன்னொரு பெட்டரான விஷயம் என்ன அப்படின்னா ஃபைவ் மெகா பிக்சல் கேமரா பின்னாடி இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு விஜிஏ கேமரா இருக்குது. சப்போஸ் நீங்கள் வீடியோ காலிங்லாம் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் இந்த ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமரா எங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நீங்கள் வந்து வீடியோ காலிங் பண்ணிக்கலாம். நோக்கியா லூமியாவில் இந்த ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமரா கூட கிடையாது. ஓகே, அப்புறம் இதில் வழக்கமாக என்னென்ன வருது, ஒரு சின்ன ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு ஹெட்செட்டு, ஒரு டேட்டா கார்டு, ஆக்சுவலாக ஒரு யூஎஸ்பி மினி யூஎஸ்பி சார்ஜர் ஒன்று, இது வாரண்டி கார்டு, இது ஒரு டேட்டா கேபிள். ஸோ இவ்வளோ ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபோனையும் தூக்கி போட முடியாது. ஓகே, இப்போ மேட்ருக்கு வரும். ஓகே, விண்டோஸ் ஃபோனோட இந்த விண்டோஸ் ஃபோனோட இந்த யூசர் இன்டர்ஃபேஸ் பேர் வந்து மெட்ரோ யூஐ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா எல்லாமே இந்த டைல்ஸ் மாதிரி இருக்கும். உங்களோட மெனு சிஸ்டம் எல்லாமே வந்து ஆண்ட்ராய்டை விட ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். நிறைய ஐஃபோன் யூசர்ஸே கூட விண்டோஸ் ஃபோனில் உள்ள யூஐ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் இப்போ கையில் பார்த்து அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். அதாவது எனக்கு இந்த விண்டோஸ் ஃபோனில் பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப ரெஸ்பான்சிவாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒன்று தொடுறீங்க அப்படின்னா அந்த தொடுற விஷயம் வந்து டக்குன்னு நடக்கும். ஸோ அதான் ஒரு அட்வான்டேஜ். இப்போ ஆண்ட்ராய்ட்லாம் ஒரு சின்ன லேக் இருக்கும், அதெல்லாம் அதில் இருக்காது. இதில் இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா த்ரெட்டட், I'm sorry, இது என்ன போயிட்டுருக்கு, கேமரா பல இது ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து பேக் பட்டன் அமுக்க அமுக்க அடுத்தடுத்த ஸ்க்ரீன் போயிட்டுருக்கு. ஓகே, அதாவது இந்த மெசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, பொதுவாக நம்ம மொபைலில் எஸ்எம்எஸ்ன்னு ஒன்று இருக்கும். இதில் இந்த த்ரெட்டட் கன்வர்சேஷனில் உங்களோட ஃபேஸ்புக் மெசேஜஸ், அப்புறம் ட்வீட்டு, இது எல்லாத்தையுமே வந்து ஒரே உங்களோட இன்பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அதாவது உங்களோட மெசேஜ் இன்பாக்ஸில் வெறும் எஸ்எம்எஸ் மட்டும் இல்லாமல் அந்த அந்த பர்டிகுலர் கான்டாக்டோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட் எல்லாத்தையும் லிங்க் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு ஒருத்தருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புறீங்க அப்படின்னா அவருக்கு நீங்கள் எந்த வகையில் மெசேஜ் அனுப்புனாலும் அது வந்து இந்த ஒரே த்ரெட்டட் கன்வர்சேஷனில் வந்துடும். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப அட்வான்டேஜ். நீங்கள் எப்போனாலும் கீப் இன் டச்சில் இருக்கலாம். இன்னொன்று என்ன நல்ல விஷயங்கள் அப்படின்னா இமெயில் அப்ளிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க அவங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் இருங்க, அதோட செட்டப் பேஜில் வரேன். அது இந்த ஒரே ஒரு இமெயில் அப்ளிகேஷனில் உங்களோட ஹாட்மெயில், யாஹூ, கூகுள் அக்கௌண்ட் எதை வேணாலும் நீங்கள் வந்து கான்ஃபிகர் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்குன்னு நீங்கள் தனியாக எந்த ஒரு அப்ளிகேஷனாக எதுவும் டவுன்லோட் பண்ணி வைக்க தேவையில்லை. என்னடா விண்டோஸ் ஃபோன் யூஸ் பண்ணுறோமே, ஜிமெயில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். ஜிமெயிலை வந்து நீங்கள் இதில் நேட்டிவாகவே சப்போர்ட் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன் இதில் இருக்குது. ஓகே, கேமரா குவாலிட்டி எப்படி பார்க்குறது? இந்த கேமரா தான். ஓகே, சைடில் போயிட்டு கேமரா. ஆக்சுவலாக இப்போ நான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற ஃபோனை விட இதோட குவாலிட்டி நல்லாவே இருக்குது. நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறது மூணு மெகா பிக்சல், இது வந்து அஞ்சு மெகா பிக்சல். ஓகே, வேறு என்ன மேட்ரு, நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டை யூஸ் பண்ணி ரொம்ப போராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக விண்டோஸ் ஃபோன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து விண்டோஸ் எயிட்டுக்கான சப்போர்ட்டும் இந்த ஃபோனில் இருக்குது. இப்போ நீங்கள் இது வந்து Samsung Omnia W one point four gigahertz processor, அதாவது நம்ம பழங்காலத்து அந்த பென்டிஎம் ஃபோர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ராசஸருக்கு இணையான ஸ்பீடு இதில் இருக்கும். இதில் நீங்கள் வந்து விண்டோஸ் எயிட்டும் நீங்கள் அப்கிரேட் பண்ணி வச்சுக்கலாம். வேறு ஓகே, இப்போ இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஐஇ நைன், இது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்க மாதிரி தான் தெரியுது. ஸோ ஆக்சுவலாக இது வீடியோ குவாலிட்டியில் என்னால் உங்களுக்கு ப்ரௌசரில் என்ன தெரியுது எல்லாமே காட்ட முடியாது. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நீங்கள் அடுத்து புதுசாக ஒரு ஃபோன் வாங்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு விண்டோஸ் ஃபோன் வாங்குங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் பே பண்ணுற மணிக்கு அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்த்தாக இருக்கும். ஓகேயா, thank you.